கக்குசு கக்குசு கழுவுறதுக்கு இங்க நானூத்தி ஐம்பது கோடி அங்க ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்குசுலே வச்சு புதைக்கணுங்க இவங்கள. ஐயா ஐயா படிக்கும்போது ஏன்டா கக்குசு கழுவுறது, சரி கழுவியாவது விட்டியலாடா. கூட்டணி வச்சு வென்று போய் சட்டசபைக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் இருந்தவர்கள் சாதிச்ச ஒன்றை சொல்லுங்க, நான் கூட்டணி வைக்கிறேன். கேட்டியல்ல, நீங்க கேட்டியல்ல, அண்ணன் பதில் சொன்னல, இப்ப நாங்க கேட்க பதில் சொல்லுங்க. கூட்டணியில உள்ள இருக்காங்கல்ல, கூட்டணி வச்சு வென்று போன சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதிச்ச ஒன்று சொல்ல. முப்பத்தொன்பது பா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன முறை, இந்த முறை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முறை. சரி, தகுதி சீரமைப்பு, இதை நாடாளுமன்றத்தில் நீங்க நாற்பது உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவங்க சண்டை போட்டு நிறுத்தணுமா, இங்க உட்காந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணுமா? நான் கேட்கறதுக்கு பதில் நீங்க எது ஒன்றுக்குமே எனக்கு வந்து எனக்கு பணம் தரல பணம் தரல நான் எப்படி சம்பளம் கொடுக்கறதுன்னா, டாஸ்மார்க்கில் மட்டும் ஒரு லட்சம் கோடி மூணு ஆண்டுல அடிச்சிருக்கீங்கன்றான். நானா சொல்றேன் எதையாவது இது கக்குசு கக்குசு கழுவுறதுக்கு இங்க நானூத்தி ஐம்பது கோடி அங்க ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்குசுலே வச்சு புதைக்கணுங்க இவங்கள. ஐயா ஐயா படிக்கும்போது ஏன்டா கக்குசு கழுவுறது, சரி கழுவியாவது விட்டியலாடா. சி கால இல்ல இல்ல தொகுதி சீரமைப்பை வந்து நம்ம நாங்க கேட்கறது எங்களுக்கும் அவங்களுக்கும் நிலைப்பாடு வேற. தொகுதி சீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே நான் அதை ஏற்று பேசணும் தொடக்கும் போதே. இப்ப இவங்க தேர்தலுக்காக பேசுறாங்க, அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேச வேண்டிய ஆயிரம் பிரச்சனை இருக்கு. தினம் என் மீனவன் கைது பண்ணப்படுறான், அதான் இங்க பேசல. நாடாளுமன்றத்துக்கு நாற்பது அதிகபட்சமா எல்லா உறுப்பினரும் எங்க இருக்காங்க? திமுக அங்கதானே பேசணும், அங்க தர்க்கம் பண்ணணும், வாதத்தை எடுத்து வச்சு தட அதை தடுக்க தகர்க்கணும், அதை தடுக்கணும். அதுதான் அதுக்கு அதுக்காக தான் நீங்க தேர்வு செய்யப்பட்டு போயிருக்கீங்க. இங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தீர்மானம் போடுறதுல ஒன்றும் ஒரு பயனும் இல்லை. ரெண்டாவது சீரமைப்புங்கிற முறை நாம நாங்க கேட்கறது, நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா, முப்பது கோடி இருக்கும்போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தோம் இருந்துச்சு. இப்ப நூத்தி ஐம்பது கோடியை தொட்ட பிறகு மக்களின் எண்ணிக்கைக்கேற்ப பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது எங்க நிலைப்பாடு. அப்ப ஆறு சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்று இருப்பதை மாற்றி மூன்று மூன்று சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றம் என்று கொண்டு வரும்போது உரிய பிரதிநிதித்துவம் முதன்மைத்துவம் இருக்குங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. அந்த சீரமைப்பை தான் நாங்க முன்மொழிகிறோம். அப்ப இதுல வந்து இது குறைஞ்சிரியா, நீ ஆறு சட்டமன்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆறு தொகுதியை போய் சுத்தி பார்த்து என்ன வேலை செய்வார்? தேர்தல் வரும்போது பிரச்சனைகளை கேட்க போகிறோம், கேட்டறிய போகிறோம். அப்ப ஒருத்தர் என்ன சொல்வார், பிரச்சனையே நீதான் சாமி, அஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப வந்து என்ன பிரச்சனைன்னு இப்பதான் கேட்கிறார். நீங்க கேட்டாங்க பாருங்க, கேட்கறாங்க. இப்ப இந்த தேர்தலையும் கள ஆய்வு பண்ணுவாங்க, என்ன பிரச்சனை? ஆ பிரச்சனையா, நீங்க தாயா பிரச்சனை சாமி. இது அந்த மாதிரியான சீர்திருத்தத்தை மாற்றத்தை நாங்க சீராய்வை நாங்க அதுக்கு எதிர்பார்க்க அதை தான் நாங்க முன்மொழிகிறோம். மூணு சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றமா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். அப்ப நான் நான் வந்து வேளாண் குடிமகன், எனக்கு அவர் போய் பேச வேண்டியதில்லை, நானே பேசிடுவேன். நான் ஒரு மீன் பிடிக்கிற பரதவர், நான் மீனவன், நான் வந்து என்னுடைய சிக்கலை நானே பேசிடுவேன். இப்ப நான் என்னுடைய பிரதிநிதி போறாரு, அவர் ஒண்ணு என்ன பேசுறாரு என்ன பண்றாருன்னு.